ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ஆகாசும் அணுவும் ஒரு திட்டம் போட்டுட்ருக்காங்க. எப்படியாவது ராகவ் மது கல்யாணத்தை தடுத்து நிறுத்தி ஆகணும் அப்படின்னுட்டு இவ ஏன் இப்படி பண்ணுறான்னு தெரியலையே, அபியை பற்றி பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ராகவ் வந்து ரொம்ப நொந்து நொந்துட்டு இருக்காங்க. இங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா அபியோட வாழ்க்கை போக போதே அப்படின்னு அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, தவறான முடிவு எடுக்கிறாங்க. அடுத்து அபி எல்லாரும் வந்து எப்படியோ காப்பாற்றிடுறாங்க. உலக்கையை வச்சு கதவை இடித்து வெளியில் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் அழுகுறாங்க, ஏமா அப்படி பண்ணுற அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் உன் வாழ்க்கை போயிருமேடி, நீ அந்த ராகவ் விட்டு பிரியக்கூடாதுன்னு சொல்லு அப்படிங்கிறாங்களா. இல்லைம்மா அது வேற விஷயமா, அவருக்கு எனக்கு ஒத்து போகலமா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ரா உடனே அவங்க அப்பா சொல்கிறாரு, இங்கே பார் ராகவ் முன்னாடி வேணா அப்படி இருந்திருக்கலாம், ஆனால் இப்போ ரொம்ப நல்லவருமா அப்படிங்கிறாங்களா. இல்லைப்பா நல்ல ஒரு மாதிரி நடிக்கிறாருப்பா, எப்படிப்பா நான் அவர் கூட வாழ முடியும், முரளி கூட என்னை வச்சு சந்தேகப்பட்டார் தெரியுமா, அது விடுமா, அதுதான் உன் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டேனே, அவர் இருந்தாலும் அவருக்கு என்னை பற்றிலாம் ஒரு இதுவும் இல்லைப்பா, விடுங்கப்பா அப்படிங்கிற. அதெல்லாம் முடியாதுடி, நீ சொல்கிறத நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்களா. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வாழ்ந்துட்டாங்க அப்படிங்கிற உண்மையும் போட்டு உடைக்கிறாங்க. அப்படியே எல்லாரும் குடும்பமே அழுகுது. எம்மா நீங்களே சொல்லுங்க, அந்த பொண்ணு பாவம் இல்லை, யாருமே இல்லாத அனாதையாக இருக்கிற அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கறது நல்லதா, எனக்கு நீங்கள் இருக்கீங்க, ப்ளீஸ்மா அந்த வீட்டு லட்சுமி பாட்டி வீட்டுக்கு ஒரு பாவம் வந்து சேர்ந்துடக்கூடாதுமா அப்படிங்கிறாங்க. அதனால பொண்ணு நியாயமாக சொல்லிட்டாங்கிறனால எல்லாருமே அமைதியாயிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வாசலில் நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படியே வாசலை வாசலை பார்க்க முரளி உடனே வந்து, என்ன அபி உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது வர்றாங்களா, ஏன் உங்களுக்கு என்ன அப்படிங்கிறாங்க. இல்லை யாரோ வர்ற மாதிரி வாசலை வாசலை பார்க்குறீங்களே, அது உங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு வல்லுன்னு ஒரு ஒரு கடி கடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ம் நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி முரளி போயிடுறான். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொரியர் பாய் வராரு, வந்துட்டு சைன் போட்டு வாங்கிக்கிறாங்க. அது என்னன்னா இங்கே கோர்ட்லேருந்து வந்திருக்குங்க, டைவோர்ஸ் நோட்டீஸ் பண்ணி அப்ளை பண்ணிக்காங்க இல்லையா, அதுக்கு தான் வந்திருக்கு. அதை பார்த்து இங்கே ராகவ் ரொம்ப நொந்துக்கிறாங்க. பாட்டிலேருந்து அக்காலேருந்து எல்லாரும் திட்டுறாங்க. ஆனாலும் அவங்க வந்து ரகசியமாக உள்ளுக்க வச்சிருக்காங்க இல்லையா அந்த மதுவோட கற்ப விஷயம், அதனால தான் வேணாம் வேணான்னு முடிவெடுத்து விலகுறாங்க. பார்த்தா ராகவ் பயங்கரமாக அழுகுறாருங்க. ஒப்பந்தம் போட்டது பெருசாக தப்பாக போச்சே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அதையே நினச்சி நினச்சி அழுதுட்டு இருக்காங்க. இவங்க அபி உறுதியாக இருக்காங்க. ஆனால் மனசுக்குள்ளே கொஞ்சம் வலிக்கத்தான் செய்து. ராகவ் விரும்பிட்டாங்க இல்லையா, அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ராகவனால சுத்தமாக அபியனால் விட்டுட்டு இருக்க முடியாதுன்னு பயங்கரமாக நினைக்கிறாரு. என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளானை போடுறாங்களா. கரெக்டாக ஒரு பத்திரிகைக்கு இவங்களே வேறு மாதிரி குரலை மாற்றி ஃபோனை பேசுகிறாரு. இங்கே பாருங்கள், நான் ஒரு உண்மையை சொல்ல போகிறேன், அதை நல்லா கேட்டுக்கோங்க, உங்கள் பத்திரிகைக்கு சரியான தீனி அப்படிங்கிறாரா. என்ன யார் நீங்கள், என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படிங்கல. இந்த மாதிரி வசுந்தரா குரூப்ஸ் இருக்கு இல்லையா, ஆமாம் தெரியும், நல்லா எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. அந்த வீட்டில் ஒரு கல்யாணம் ஆன பொண்ணு இருக்குது, அந்த கல்யாணம் ஆன புருஷனுக்கு இன்னொரு பொண்ணை கட்டி வைக்க பார்க்குறாங்க, இது பாவம் இல்லையாங்க, நீங்கள் போய் தட்டி கேட்க மாட்டீங்களா, என்னங்க நீங்களா நீங்களாம் எதுக்கு இருக்கிறீங்க அப்படி இப்படின்னு ராகவ் சொல்ல, சார் என்ன சார் இது இவ்வளோ பெரிய அநியாயம், கல்யாணமான பொண்ணை வச்சுட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ண போகிறாங்களா, நாங்கள் விட மாட்டோம், நாங்கள் இப்போவே போகிறோம், நாங்கள் எதுக்கு இருக்கிறோம், நாங்கள் குரல் கொடுக்குறதுக்கு தான் அந்த கம்பெனி வச்சு இந்த பத்திரிகையை வச்சு ஆரம்பித்து நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பத்திரிகையை தூக்கிட்டு வந்துடுறாங்க.
மைக்கை தூக்கிட்டு வந்துடுறாங்க. நல்லதும் செய்வாங்க பத்திரிக்கைக்காரவங்க அப்படிங்கிறது இது உதாரணங்க. வந்துடுறாங்களா? வந்துட்டு வாசல் வந்துட்டு கோஷம் போடுறாங்க. எல்லாரும் வெளியில வராங்க. வந்துட்டு என்ன சார் என்ன பிரச்சனை, உங்களை யார் கூப்பிட்டது அப்படின்னு பாட்டிலேருந்து எல்லாரும் கேட்குறாங்க. உடனே இங்கே வந்திருக்க நிப நிருபர்லாம் என்ன சொல்கிறாங்க, என்ன சார் என்னம்மா நீங்கள் இவ்வளோ பெரிய வன பணக்காரலாக இருக்கிறீங்க, இவ்வளோ வசதியாக இருக்கீங்க, பாவத்தை வாங்கிக்கிறீங்களே, ஒரு பொண்ணோட பாவம் உங்களுக்கு பாவமாக தெரியலையா அப்படிங்கல. என்ன இது என்ன புரிய சொல்கிறாங்க புரியலையே அப்படின்னு பாட்டியும் அந்த இவரும் சுந்தரி புருஷன் கேட்குறாங்க. என்ன சார் விஷயம், என்னம்மா சொல்லுங்கள், தெளிவாக சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. உடனே என்ன உங்கள் வீட்டில் கல்யாணம் ஆன உங்கள் மருமக இருக்கையிலே இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ண போறீங்களாமே, அந்த பொண்ணை வீட்டிலே கூட்டி வந்து வச்சிருக்கீங்களாமே, அந்த பொண்ணு பாவம் இல்லையா அப்படின்னு கேட்டோன்னே ச லட்சுமி பாட்டிக்கு சந்தோஷம். ஆஹா இது வந்து பத்திரிக்கை வரைக்கும் தெரிய போயிடுச்சா, இனிமேல் அபினால ஒன்றும் பண்ண முடியாது, என்னடி நீ இந்த வீட்டை விட்டு போக நினைக்கிறியா என்ன அப்படின்னு நினச்சிட்டு, உங்களுக்கெல்லாம் யார் சொன்னா, எங்களுக்கு யார் சொன்னாங்கிறா தே தேவையில்லைங்க, நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் வீட்டுக்குள்ள இன்னொரு பொண்ணை வச்சிருக்கீங்களா அப்படிங்கிற மதுவை பார்க்குறாங்க. ஆமாம் இதோ இந்த பொண்ணு தான் அப்படிங்கிற எல்லாரும் அந்த மதுக்கிட்ட போகிறாங்க. ஏமா உனக்கு கொஞ்சம் கூட இதே இல்லையா, பாவம் இல்லை, அந்த இன்னொரு பொண்ணு யார் அப்படிங்கிற அபியை காமிக்கிறாங்க. இவ தான் இந்த வீட்டு மருமக. ஏமா நீ ஏமா விட்டு கொடுக்குற, இது உனக்கான உரிமை போராட்டம், அதெல்லாம் நீ விட்டு கொடுக்காத. இல்லைங்க இது எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு யார் இதெல்லாம் சொன்னது அப்படின்னு அபி கத்த, இங்கே பாருங்க மேடம் உங்களை வச்சு மிரட்டி எதுவும் வச்சிருக்காங்களா, பயப்படாதீங்க சார், யாரும் எங்களை மிரட்டலை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ராகவுக்கு சந்தோஷம் தாங்கலை. அப்பாடா ரொம்ப சந்தோஷம் அம்மாடி, சூப்பர் சூப்பர், இன்னும் கேளுங்க ம் அப்படின்னு தூண்டி விடுறாரு ராகவ். அப்போ பார்க்குறாங்க, அப்போ இந்த ஆளுக்கு இஷ்டம் இல்லை போல இருக்கு, வீட்டில் தான் கஷ்டப்படுத்துறாங்க போல இருக்கு அப்படின்ட்டு, சார் என்ன சார் உங்களுக்கு இதில் சம்மதமா அப்படின்னு கேட்க, யோ அங்கே கேளுனா என்கிட்ட வந்து கேட்குறியே அப்படின்னு தலையை தலையை சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் இல்லைங்க நான் கல்யாணம்லாம் பண்ண நான் சொல்லவே இல்லை, வீட்டில் எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க அவ்வளோதான் அப்படிங்கிறாங்களா. உடனே அபி வந்து உங்களை கல்யாணத்தை பற்றி பேச சொன்னிச்சா அப்படின்ட்டு இங்கே நிருபர்கிட்ட என்ன பண்ணுறாங்க அபி, இங்கே பாருங்கள் சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கல்யாணமும் இல்லை எதுவும் இல்லை, இந்த பொண்ணு எங்களோட ஃப்ரெண்டுங்க அப்படிங்கிறாங்க. ஓ உங்கள் ஃப்ரெண்டா, எத்தனை நாள் ஃப்ரெண்டு அப்படிங்கிறாங்களா. எத்தனை நாள்னா ஒரு ரெண்டு வருஷம் பழக்கம் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லிடுறாங்களா. உடனே ஓ ரெண்டு வருஷமாவா, அப்போ ரெண்டு வருஷத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ நாளாக பேசியிருப்பீங்க? ஏங்க தினைக்கும் தாங்க பேசுவோம், பார்க்க முடியாத நேரத்தில் பார்க்க முடியாத நேரத்தில் ஃபோனில் பேசுவோம். அப்படியா அப்படின்னு சொல்லி ராகவ் ம் ம் ஃபோனை பாருங்க அப்படிங்கிறாங்களா. ம் கவலைப்படாதீங்க, உங்கள் காதலை உங்கள் மனைவியை நாங்கள் பிரிக்க மாட்டோம், சேர்த்து வச்சுட்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஜாடியில் பேசிட்டு, ஏங்கம்மா எங்க உங்கள் ஃபோனை கொடுங்க அப்படின்னு அபியை பார்த்து கேட்க, அவங்க ஏன் ஃபோன் எதுக்கு, இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் பேசியிருப்பீங்களே அதனால தான் அந்த பேசுனதில் ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம், ஆ அதெல்லாம் நாங்கள் என்ன அப்படி த தடுமாறுறாங்க அபி. சொல்லுங்கள் மேடம் ஏன் தடுமாறுறீங்க? இல்லை அது வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே, இல்லை என் ஃபோனு வந்து ஃபுல்லாகுதுன்னு நான் அப்பப்போ அழிச்சிருவேன் அப்படிங்கிறாங்களா. அழிச்சாலும் ஒரு கான்டாக்டில் என்ன சேவ் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படிங்கல. ஐயோ ஐயோ மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு ஃபோனை கொடுங்கம்மா அப்படின்னு பிடுங்கிடுறாங்க வந்தவங்க. என்ன நீங்கள் நீங்கள் என்ன போலீஸா பிடுங்குறீங்க அப்படிங்கல. அபி அப்படி கேட்ட கையோட, என்னம்மா தப்பு எங்கே நடந்தாலும் தட்டி கேட்கலாமா, அப்படி இருக்கையில் அதுவும் நாங்கள் வந்து பத்திரிக்கை நிருபர்கள், ஏதாவது ஒன்றா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு எங்களை கேள்வி கேட்குறீங்களா, ஒரு பொண்ணுக்கு அநீதி நடந்துட்டு இருக்கு, உன்னைய விட்டுட்டு இன்னொரு கல்யாணம் பண்ண போகிறான், நீ ஏம்மா பயப்படுற, கொடுமா ஃபோன் அப்படின்னு சொல்லி வாங்கி கேட்குறாங்க. பார்த்தா இந்தாங்கன்னு கொடுத்துட்றாங்களா. கொடுத்த கையோட ஐயோ என்ன சேவ் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. அது வந்து அப்படிங்கல அவங்க ஆமாம் உன் பேர் என்னம்மா அப்படிங்கிற மது அப்படின்றாங்களா. மதுங்கிற பேரை டயர்டில் பார்க்குறாங்க, ஒரு இடத்துல கூட இல்லை. என்னம்மா இப்படி சொல்கிற, உன் ஃப்ரெண்டுங்கிற மதுங்கிறதே இல்லை. இல்லை அந்த பொண்ணு எனக்கு ஃப்ரெண்டு இல்லை, என் வீட்டுக்காரருக்கு ஃப்ரெண்டு அப்படின்றாங்களா. வரேன் வா வந்துட்டியா வலிக்கு அப்படின்ட்டு. சரிம்மா அவங்க ஃப்ரெண்டுன்னு அப்போ உங்கள் ஃப்ரெண்டுன்னு ஏன் போய் சொன்னீங்க? அது ஏதோ சொல்லிட்டேங்க, அவசரத்தில் சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி உங்கள் புருஷனோட ஃப்ரெண்டை ஏன் இங்கே கூட்டியாந்து வச்சிருக்கீங்க அப்படிங்கல. ஏங்க வரக்கூடாதா, சொந்த பந்தம் ஃப்ரெண்டெல்லாம் வர்றது தப்பு இல்லையே. ஓ அப்போ சும்மா தான் வந்திருக்காங்க. ஆமாம் சும்மா தான் வந்திருக்காங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்களா. அப்போ கல்யாண ஏற்பாடு எதுவும் இல்லை இல்லை அப்படிங்கல. அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படிங்கிறாங்க. என்ன ராகவ் சார் இப்படி சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி ராகவ பார்த்துட்டு என்ன சார் அப்படிங்கிறாங்க. ம் விடாதீங்க விடாதீங்க கேளுங்க அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன சார் நீங்கள் என்னம்மா பாட்டிமா நீங்கள் சொல்லுங்கள் கல்யாண ஏற்பாடு நடந்துட்டுருக்கா அப்படிங்கல. உடனே அபி இல்லைன்னு சொல்லுங்க பாட்டி அப்படின்னு சொல்ல போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே ஆமாங்க அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு தான் இருக்கோம் அப்படின்னு உண்மையை போட, என்னங்க இவ்வளோ வயசானவங்க இப்பெல்லாம் ஒத்துக்கிறீங்க, நீங்கள் கேட்டீங்க நான் சொன்னேன் அப்படின்னு பாட்டி சொல்ல, எதுக்குங்க கல்யாணம் பண்ணணும்? இல்லை இந்த பொண்ணு என் பேரனோட லவ்வரு. ஓ லவ்வரா, அப்போ ஃப்ரெண்டும் இல்லை, என்னம்மா இங்கே கூத்து நடக்குது, ஏப்பா வீடியோ கவர் பண்ணுங்க, ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. லைவில் விடுயா அப்போ தான் நல்லது அப்படிங்கல. டக்குன்னு இருங்க இருங்க நாங்கள் எல்லாத்தையும் சொல்லிடுறோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு முன்னாடி லவ் பண்ணுச்சு, அது அது இறந்துருச்சுன்னு நினச்சிட்டு அபியை கல்யாணம் பண்ணோம், இப்போ அந்த பொண்ணு உயிரோடு வந்துருச்சு, அதனால என் பேத்தி வந்து இறக்க குணம் உள்ளவ, அதனால அவளை கல்யாணம் பண்ணி வைக்க பார்க்குறா, அவ்வளோதான் வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. ஏங்க முன்னாடி லவ் பண்ணவங்க திரும்பி வந்தால் பொண்டாட்டி விட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணுவாரா என்ன சார் அப்படிங்கல. ராகவ் என்ன பண்ணாங்க, எனக்கு இதில் சம்மந்தம் இல்லைங்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த பொண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணுறது தப்பு, நீங்கள் இது சட்டப்படி தப்பு, நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க போலீஸுக்கு அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு ப்ளீஸ் சார் ப்ளீஸ் சார் அதெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க அப்படின்னு கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.